ஒவ்வொருத்தருக்கும் வந்து அஹ், பதில் வந்து வரும்போது மனுக்களும் ஒவ்வொரு துறைகள்ல இருந்தும் அதுக்கான பதிலை பெற்று உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ம- அந்த குறைகள் சிலது வந்து முழுமையாக தீர்க்கப்பட்டிருக்கும், அல்லது சில குறைகள் வந்து அதுக்கான தீர்க்கப்பட முடியலைன்னா அதுக்கான பதில் அதில் எழுதி கொடுத்துருப்பாங்க. அஹ் இந்த தகவல்கள் அநேகமாக வந்து வாங்கி பெற்றுக்கொண்டவர்கள் அஹ், இது பண்ணிக்கங்க. இன்னும் வாங்காதவங்க நம்மளுடைய ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டு அஃபிஷியல்ஸ்லேருந்து அதை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது தவிர இப்பொழுது நம்ம இதில் இருக்கக்கூடிய நமது ப்ரெசண்டாக இருக்கக்கூடிய அஹ், இந்த மாதத்திற்கான அஹ், குறைதீர்ப்பு விஷயங்களை அஹ், என்னென்ன குறைகள் அப்படிங்கிறத வந்து அஹ், மனுக்களாகவும் கொடுக்கலாம். பேச விழைகிறவர்கள் குறுகிய கொஞ்ச நேரத்தில் பேசுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள்.
செந்தில்குமார், தூத்துக்குடி.
அனைவருக்கும் சுனாமி காலனி மீனவர்கள், இப்போ சுனாமி காலனி இருக்கு. அந்த இடம் வந்து ஏற்கனவே வந்து போர்ட்ரஸில் மத்திய அரசோட போர்ட்ரஸ் இடத்துல இருந்தாங்க. அந்த பீச் பக்கத்தில் ஏற்கனவே குடியிருந்தாங்க பெரிய போட்டு. சுனாமி வந்தபோது அவங்களுக்கு இடம் கேட்கல, மத்திய அரசு கொடுக்க மாட்டேன்னு மறுத்தாங்க. அப்போ ரங்கபதி ஐஏஎஸ் வந்து சேர்மனாக இருந்தாங்க. இங்கே வந்து மாவட்ட ஆட்சியர் சந்திரசேகர் சார் இருந்தாங்க. ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு வந்து அவங்களுக்கு இது பன்னிரெண்டரை ஏக்கர் தமிழக அரசு நிலத்தை கொடுத்து அந்த இடத்த வாங்கினாங்க. வாங்கிட்டு அதுக்கு பட்டா கொடுக்கணும்னு வீடு கொடுக்குற வரையில் மத்திய அரசு அதை எழுதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்டா அது சுற்றுச்சுவர் வைக்கணும், இல்லாட்டா மீனவர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்கன்னு சொல்லி சுற்றுச்சுவர் வைக்கணும்னு சொல்லி பட்டா வழங்க மறுத்துட்டாங்க. சுற்றுச்சுவர் முதல்ல எழுப்புனாங்க, முத முதல் பக்கம் மட்டும் எழுப்புனாங்க. அப்புறம் பட்டுகள்னு சொல்லி விட்டுட்டாங்க. இன்னும் அந்த இடத்துக்கு பட்டா வழங்காமல் இருக்குது. இப்போ என்ன நினைக்கிறேன்னா, அந்த இடம் டெவலப் ஆகி வரையில் மத்திய அரசு திரும்ப அந்த இடத்த எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைக்கும் எங்களுக்கு. இப்போ அதை ம தமிழக அரசு எடுத்து அதுக்கு இப்போ இப்போ இந்த தமிழக முதல்வர் வந்து இந்த பட்டா வழங்க ரெடி பண்ணிட்டா இந்த இடம் வந்து நம்ம தமிழக அரசுக்கும் மீனவருக்கும் நிரந்தரமாயிரும். இல்லாட்டா மத்திய அரசு திரும்ப அந்த இடத்த எடுத்துருவாங்கிற ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தணும்
டிஆர்ஓவை பார்க்க சொல்லுங்கள். என்னென்னு பார்த்துட்டு நம்ம போர்ட் ட்ரஸ்டோட பேசுவோம்.
சார். இப்போ காலநிலை மாற்றத்தால் எல்லா ஊர்லேயுமே இந்த கடற்கரை கடற்கரை வந்து அரிப்பு ஏற்படக்கூடாது, கடற்கரை பாதுகாக்கணும் தான் தூண்டில் பாலம் போடுவாங்க. ஆனால் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் வாத்திக்குளம் வேம்பார் கடற்கரையில் எங்கள் பகுதியை அரிக்கிறதுக்குன்னே ஒரு தூண்டில் பாலம் போட்டிருக்காங்க. இவங்க இந்த தூண்டில் பாலம் போடுறது வந்து முறையாக அதை வந்து அமைதியாக இருந்த இடம் இப்போ கூட அதிகமாக அரிப்பு ஏற்பட்டு உள்ள போயிட்டே இருக்கு. ஒரு கிலோமீட்டர் உள்ள போயிட்டு, கல் உள்ள போயிட்டு.
சரி, ஃபிஷரிஸ் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களா? என்ன மேடம் இது என்ன நிலைமை இருக்கு?
வேம்பாரில் வந்துட்டு வேம்பாறு ரிவர் வந்து கான்ஃப்ளூயன்ஸ் ஆகிற பாயிண்ட்ல ட்ரைனிங் வால் கட்டப்பட்டிருக்கு அந்த இடத்துல. அதுவுமே அது வந்து பொதுப்பணித்துறை மூலமாக கட்டப்பட்டது. ஃபிஷரிஸ் மூலமாக எந்த ஒரு பணியுமே செய்யலை. இதுக்கு இடையில அந்த சி எரோஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம ஐஐடியிலேருந்து அந்த ஏற்கனவே கட்டப்பட்ட ட்ரைனிங் வாலை நீட்டித்து பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரொப்போசல் நம்ம வாங்கி ஒரு நாற்பத்தஞ்சு கோடிக்கு ஒரு மதிப்பீடு அனுப்பியிருந்தோம். இந்த இதில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக அனுப்பியிருந்தோம். பட் அதை அவங்க எடுக்கலை. இதை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணி இது பண்ணுவோம் சார்.
ஸோ அதை திருப்பி இன்னும் அடிஷ்னலாக ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரப்போசல்.
அடிஷ்னலாக நம்ம.
தினேஷ்புரம் பகுதியில் வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட நாட்டு படகுகள் வந்து உள்ளது. அது வந்து சங்குவழி மீனவர்களும் வந்து மீன் பிடிப்பவர்களும் வந்து ஆயிரம் போட்டுக்கு மேலே நாட்டு படகுகள் வந்து உள்ளது. இதில் வந்து இறக்குதளம் வந்து இப்போ இருபத்தோரு கோடி வந்து செலவு பண்ணி அரசு வந்து எங்களுக்கு போட்டு தந்தாங்க. அதில் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு சில இடங்களில் வந்து கொஞ்சம் விடுபட்டுருக்கு. அதையும் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரோட இன்றைக்கி அந்த கோரிக்கையை கொடுத்துருக்கோம். அதையும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அரசு சுகாதார மருத்துவமனை எங்களுக்கு ஒன்று வேணும்னு கேட்டிருந்தோம். அதையும் எங்களுக்கு அரசு வந்து எங்களுக்கு வந்து சுகாதார மருத்துவமனை அமைத்து தந்திருக்காங்க. அதுக்கு அமைத்து தந்ததுக்கு அரசுக்கு நாங்கள் மீனவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போக வந்து எங்கள் மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட அரசு எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு ஆம்புலன்ஸு அந்த கடற்கரை பகுதியிலே நிறுத்தப்பட வேணும், அந்த சுகாதார மருத்துவமனை பகுதியிலே. அப்போந்தான் மீனவர்களை பாதுகாத்து நம்ம காப்பாற்ற முடியும். இது போக வந்து முத்திரை நகர் வடக்கு பகுதியில் வந்து இருட்டோடி கிடக்கு. அங்கே வந்து குற்ற செயல்களில் ஈடுபடுறது அதிகமாக இருக்குது. எங்கள் நாட்டு படகுகளையும் சாதனங்கள் களவு போகுது. அந்த இடத்துல ஒரு ஐமாஸ் லைட்டு அமைத்து தந்து கேமராக்கள் பொருத்தப்பட்டால் குற்ற செயல்களை தடுக்கலாம். அதுபோக வந்து எங்கள் மீனவர்களை வந்து பாதுகாக்க கப்ப கடல் மேலேயே வந்து ஃபஸ்ட் எய்டுக்கு வந்து ஒரு போட்லேயே ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று ரெடி பண்ணி தந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் ஏற்கனவே வந்து இப்போ புதிய துறைமுகத்தில் வந்து நம்ம மீன்பிடி துறைமுகத்தில் பிசிங்கார்பாரில் வந்து ரெண்டு ஒரு வருடத்துக்கு முன்பாக மத்திய அரசு மீன்துறை அமைச்சர் வந்து பிரசோத் பாலா அவர்களும் எல்முருகனும் வந்திருந்தாங்க. நாங்கள் அப்போதே நாங்கள் வந்து அந்த இதை கோரிக்கையை நாங்கள் கொடுத்தோம். இது வரைக்கும் அந்த கோரிக்கையை கொடுத்து மத்திய அரசுக்கு இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. இப்போ நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இதை வந்து மீனவர்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாத்துட நம்ம போட்லேயே வந்து ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி ஃபஸ்ட் எய்டு காப்பாற்றுறதுக்கு தருமாறு அரசுக்கிட்ட பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற மீனவர் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாக சில கோரிக்கைகளை முன்வைத்தோம். அதில் குறிப்பாக டூ தௌசண்ட் நைன்டீன் சிஆர்செட் அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் C Z M P coastal zone management mapping அது வந்து வரையப்பட்டு அதன் குறித்தான பொது மக்கள் கருத்து கேட்பு மீனவ கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதில் வந்து பல்வேறு நிலம் சார்ந்த மக மீனவ மக்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்த கடல்வாழ் சார்ந்த வந்து அந்த இடங்கள் குறிப்பிடப்படாத சூழலில் பசுமை தீர்ப்பாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த பொது விசாரணை, அந்த பொதுமக்கள் அந்த மீனவ குறைதீர்க்கும் நாள் கூட்டங்களை ரத்து செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து மீனவ மக்களுடன் கலந்து ஆலோசித்து அதிலேயும் குறிப்பாக அந்த மீனவ மக்களுடைய பொது பயன்பாட்டு நிலைய நிலங்கள் அது வந்து அதில் குறிப்பிடப்படணும், காட்டப்படணும், அந்த மேப்பிங்கில் கொண்டு வரப்படணும். அதே நேரத்தில் பொது வளங்கள், அது நிலம் சார்ந்த கடற்கரை சார்ந்த மட்டுமல்ல, கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மீன் வளங்கள் சார்ந்த இடங்களும் குறிப்பிடப்படணும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்று வரை இன்னைக்கு மாவட்ட மீன்வளத்துறையாக இருக்கட்டும், தமிழக மீன்வளத்துறையாக இருக்கட்டும், இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படி குறிப்பிட்ட இடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கா? இன்னைக்கு பசுமை தீர்ப்பாயம் எதை சொல்லிச்சோ, எந்த தீர்ப்பை கொடுத்ததோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நீங்கள் அந்த நிலம் வளம், அந்த குடியிருப்பு, அந்த நீண்டகால குடியிருப்பு திட்டம், அதன் குறித்தான வரைபடங்கள் இதில் குறிப்பிடப்படணும். அதே நேரத்தில் கடலுக்குள்ள இருக்கக்கூடிய வளங்கள், எங்கெங்கே வளங்கள் இருக்குது, மீன் வளங்கள் இருக்குது அங்கிறது குறிப்பிடப்படணும். கடற்கரை ஓரங்களில் அவர்கள் பொது பயன்பாட்டு நிலங்கள் குறிப்பிடப்படணும். இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சொல்லப்பட்டது செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறா அங்கிற ஒரு கேள்வி எழுப்பணும். அதே நேரத்தில் இன்னைக்கு கோஸ்டல் ஜோன் மேனேஜ்மெண்ட் மேப்புன்னு சொல்லக்கூடியதில் சிஆர்செட் டூ தௌசண்ட் லெவன் அடிப்படையில், அப்போ லெவன் அடிப்படையிலும் சரி, டூ தௌசண்ட் நைன்டீன் அடிப்படையிலும் சரி, இன்னைக்கு மாநகர கழிவுகளில் கடலோர கடலுக்குள்ளே கட்டப்படுவதுங்கிறது சட்டவிரோத செயல்னு சொல்லப்படுது. குறிப்பாக இன்னைக்கு தூத்துக்குடியில் உள்ள பக்கில் ஓடை கழிவுகள், இன்னைக்கு மனித கழிவுகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அத்தனை கழிவுகள் இன்னைக்கு கடலில் கலக்கப்படுது. இது சிஆர்செட் வயலேஷன். அப்போ இதை தடுத்து நிறுத்துவது மாவட்ட ஆட்சியர் கடமை. ஏன்னா சிஆர் சிஆர்செட்டின் அடிப்படையில் பார்க்குறப்போ அந்த கமிட்டியுடைய மாவட்ட தலைவர் மாவட்ட ஆட்சியர், அதை அவர் கவனத்தில் கொள்ளணும் அங்கிற கோரிக்கையை நாங்கள் முன் வச்சிருவோம். நன்றி.